இக்கோவிலில் இரண்டு நந்திகள் உள்ளது. பண கஷ்டம், கடனுடைய தொல்லைகள் இந்த மாதிரி இருப்பவர்கள் பிரதோஷத்துக்கு அன்று அந்த பல்லாக்கு நந்திக்கு மாலை வேட்டி சேலை கொடுத்து அபிஷேகம் செய்தால் கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று மக்கள் அதிகமாக நம்புகிறார்கள். இக்கோவிலின் அருகில் சித்தர் சிவபிரகாச ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இதன் அருகில் Sunai Murugan Kovil அமைந்துள்ளது. இந்த சுனையினுடைய விசேஷம், இந்த சுனையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு போய் மக்கள் வீடுகளில் தெளித்து தன்னுடைய வாஸ்து தோஷத்தை போக்கிக் கொள்கிறார்கள். மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் மனம் நிலை சரியாகும் என்று இந்த தீர்த்தத்தை எடுத்து தெளித்துக் கொள்கிறார்கள். சித்ரா பௌர்ணமி அன்று இவ்சுனையிலிருந்து சூச்சக உடம்பு வடிவில் ஜம்பு மகரிஷி தோன்றுவதாகவும் பல மக்கள் கண்கூடாக கண்டிருக்கிறார்கள் என்பது இது நிதர்சனமான உண்மை. குரு தட்சிணாமூர்த்தி இந்த கல்லு ஆலமரத்தின் கீழ்தான் தவம் இருந்து அருளை பெற்றார். இது சிவபெருமானுடைய வடிவம். திருமணமாகாதவர்கள் வேண்டிக் கொண்டு சென்றால் திருமணம் விரைவில் நடைபெறும். மண்ணச்சநல்லூர் வட்டம் திருவெள்ளறை கிராமம். திருவெள்ளறை கிராமத்தில் வந்து மலையம்பாறை என்று சொல்லக்கூடிய இடத்துல அகிலாண்டேஸ்வரி சமேத வட ஜம்புகேஸ்வரர் கோயில் இங்கு அமைந்துள்ளது. அனைத்து கோயில்களிலும் ஓர் நந்தி இருக்கும். இக்கோவிலில் இரண்டு நந்திகள் உள்ளது. ஓர் நந்திக்கு பேர் பல்லாக்கு நந்தி என்று பேர். பண கஷ்டம், கடனுடைய தொல்லைகள் இந்த மாதிரி இருப்பவர்கள் பிரதோஷத்துக்கு அன்று அந்த பல்லாக்கு நந்திக்கு மாலை வேட்டி சேலை கொடுத்து அபிஷேகம் செய்தால் கடன் பிரச்சனை தீர்ந்துவிடும் என்று மக்கள் மக்கள் இப்பகுதி மக்கள் அதிகமாக நம்புகிறார்கள். இக்கோயிலுடைய தனி சிறப்பு, இங்கு வந்து திருமணமாகாதவர்கள் வேண்டிக் கொண்டு சென்றால் திருமணம் விரைவில் நடைபெறும். இது ஒரு காலத்தில் இக்கோயிலுக்கு கல்யாண சிவன் கோவில் என்று பெயர் பெற்றது கிராம வழக்கில். அது மட்டுமல்ல, இதன் அரு இதன் அருகில் சுனை முருகன் வள்ளி தெய்வானை சமேத பால தண்டாயுதபாணி சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த சுனையினுடைய விசேஷம், பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் ஜம்பு மகரிஷி தவம் இருந்த இடம். அவர் தவம் இருந்ததுனால வலிமை பெற்ற தவம் இருந்து இந்த தவ வலிமையினால இந்த சுனையில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தை எடுத்துக்கிட்டு போய் மக்கள் வீடுகளில் தெளித்து தன்னுடைய வாஸ்து தோஷத்தை போக்கிக் கொள்கிறார்கள். மற்றபடி சித்த பிரமை பிடித்தவர்களுக்கு, மனநலம் குன்றியவர்கள், மனநலம் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த தீர்த்தத்தை எடுத்து மூன்று அமாவாசை தினம் என்று தெளித்து கொண்டால் மன மனம் நிலை சரியாகும் என்று பொதுமக்கள் இங்கு பொதுமக்கள் இங்கு அனைவர் நிறைய அதிகமானவர் வந்து இந்த தீர்த்தத்தை எடுத்து தெளித்துக் கொள்கிறார்கள். மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால், பவர்ணை சித்ரா பவர்ணை அன்று இவ்சுனையிலிருந்து சுனையிலிருந்து சூச்சக சூச்சக உடம்பு வடிவில் ஐயா ஜம்பு மகரிஷி தோன்றுவதாகவும் இதை இக்காலகட்டத்திலும் கூட பல மக்கள் கண்டதா கண்கூடாக கண்டிருக்கிறார்கள் என்பது இது நிதர்சனமான உண்மை. இந்த மலையம்பாறை Sunai Murugan Kovil கோவிலில் உள்ள ஒரு சிறப்பு அம்சம் என்னவென்றால், இந்த கல் ஆலமரம். இந்த கல் ஆலமரமானது எங்கும் இல்லை. இந்த கல் ஆலமரத்துடைய தனி சிறப்பு என்னவென்றால், இது சிவபெருமானுடைய வடிவம்.
குரு தென்முக கடவுளான குரு தட்சிணாமூர்த்தி இந்த கல் ஆலமரத்தின் கீழ்தான் தவமிருந்து தன்னுடைய தவமிருந்து சிவபெருமானிடமிருந்து அருளை பெற்றார். இது புராண கதையில் சொல்லப்படுகிறது. அப்படிப்பட்ட இந்த கல் ஆலாமரமானது வேறெங்கும் காண முடியவில்லை. திருவெள்ளறை கிராமம் Sunai Murugan Kovil அருகில் இந்த கல் ஆலாமரம் உள்ளது. இதனை பல பொதுமக்கள் அதிசயமாக வந்து கண்டு களித்து செல்கின்றனர். இது மட்டுமல்ல, இக்கோவிலின் அருகில் சித்தர் சோ சித்தர் சிவபிரகாச ஐயா அவர்களுடைய ஜீவ சமாதி அமைந்துள்ளது. இதற்கு திருச்சி மாவட்டம் மற்றும் அனைத்து பகுதியிலிருந்து பல பக்தர்கள் வந்து இங்கு தியானம் செய்கிறார்கள். இங்கு பவர்ணை பவர்ணை அன்று சித்தர் ஐயா சித்தர் சிவபிரகாச ஐயா அவர்களுக்கு பூஜைகள் அனைத்து வழிபாடும் நடக்கிறது. பொதுமக்கள் அதிகமானவர் வந்து இங்கு தியானங்கள் செய்து பயன்பெறுகிறார்கள். இந்த கோயிலானது திருவானைக்காவலில் வடஜம்புகேஸ்வரரை வணங்க சென்ற ஜம்பு மகரிஷிக்கு இவ்விடத்தில் அகிலாண்டேஸ்வரி சமேத வட ஜம்புகேஸ்வரர் திருவானைக்காவலில் உள்ள சிவபெருமான் இவ்விடத்திலே காட்சி கொடுத்ததனால் இங்கு இந்த கோயில் உருவாக உருவானது. இந்த கோயில் ஒரு குடவரை கோயில். ஆயிரத்தி அறுநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் பல்லவ மன்னர்களால் இக்கோயில் உருவாக்கப்பட்டது. இக்கோவிலின் உள் விநாயகப் பெருமான் வள்ளி சமேதராக முருகப்பெருமான் எம்பெருமான் முருகன் அகிலாண்டேஸ்வரிக்கு தனி சன்னதி. இக்கோவிலில் மற்றும் ஒரு சிறப்பு என்னவென்றால் இக்கோவிலில் இரண்டு நந்திகள் உள்ளது. இக்கோயிலுடைய இக்கோவிலில் அன்னாபிஷேகம், பிரதோஷம், சிவராத்திரி சிவராத்திரி போன்ற விசேஷங்கள் வெறு அதி அதி விமர்சையாக நடைபெறும். இதன் அருகில் இருக்கக்கூடிய Sunai Murugan Kovil இங்கு சஷ்டி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இங்கு இங்கு பங்குனி உத்திரத்தில் பங்குனி உத்திரத்தில் பல காவடிகள் எடுக்கப்பட்டு ராட்டின காவடி, ப சர்ப காவடி போன்ற பல காவடிகள் எடுக்கப்பட்டு இக்கோவிலில் அதி விமர்சையாக திருவிழா பங்குனி உத்திர திருவிழா நடைபெறும். பங்குனி உத்திர திருவிழாவில் தீமிதித்தலும் நடைபெறும். அகிலாண்டேஸ்வரி சமேத வட ஜம்புகேஸ்வரர் கோயிலுக்கு வரக்கூடிய பக்தர்கள் திருச்சியிலிருந்து துறையூர் செல்லும் மார்க்கத்தில் திருவெள்ளறை பேருந்து நிறுத்தத்தில் இறங்கவும். திருவெள்ளறை பேருந்து நிறுத்தத்தில் இறங்கி நடைபாதை வழியாகவோ அல்லது ஆட்டோ மூலமாகவோ சிவன் கோயிலுக்கு சிவன் கோவிலுக்கு வரலாம். சிவன் கோயிலானது நடை திறந்திருக்கும் நேரம் காலை ஒன்பது மணி முதல் பனிரெண்டு மணி வரை, மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரை கோயில் திறந்திருக்கும். இங்கு திருவெள்ளறை பூண்டரிகாட்சி பெருமாள் கோயிலுக்கு வரக்கூடிய அனைத்து பக்த அனைத்து அனைத்து பொதுமக்களும் சிவன் கோயிலை வந்து தரிசித்து எல்லா வல்ல அந்த ஏக இறைவன சிவபெருமானுடைய அருளை பெறும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அருகில் உள்ள சித்தர் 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 சிவபிரகாச ஐயாவுடைய ஜீவ சமாதியானது இருபத்தி நாலு மணி நேரமும் பொதுமக்கள் சேவிக்கலாம். பௌர்ணமியானது சிற பௌர்ணமி அன்று சிறப்பானது. பௌர்ணமி அன்று இரவு நேரங்களில் அதிகமான பக்தர்கள் இங்கு தங்கி ஐயா அவர்களை வழிபடுகிறார்கள்.
அன்பு நெஞ்சங்களுக்கு அடியேனின் பணிவான வணக்கம். சிவபிரகாஷ் சுவாமிகள் சித்தர் பீடம் வந்து திருச்சிராப்பள்ளி மாவட்டம் மண்ணச்சநல்லூர் வட்டம் திருவெள்ளறையில் வடஜம்புநாதர் கோயில் வளாகத்தில் அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆலயம் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முந்தையது அப்படின்னு செவி வழி கதை கதைகள் தான். அதுக்கான சான்றுகள் எதுவும் இது வரைக்கும் இல்லை. இங்கே வந்தாக்கா திருமண தடை, அப்புறம் வேலை வாய்ப்பு, அது இது பிரச்சனைகள்லாம் முடியுது, குடும்ப பிரச்சனைகளோட தீருதுன்னு சொல்கிறாங்க. மேலும் நீங்கள் இங்கே வந்து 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 பாருங்கள். பிரச்சனைகள் இருந்தால் வந்து சொல்லுங்கள், ஐயா கிட்ட சொல்லுங்கள், நிச்சயமாக தீர்வு கிடைக்கும். உள்ள வந்துடலாம். இங்கே வந்துங்க ஒவ்வொரு பிரச்சனைகள் பொருள் தேடணும் அப்படிங்கிற எண்ணத்தை விட ஐயாவோட அருள் இருந்தால் போதும் நம்ம வாழ்க்கை சீரடையும் அப்படிங்கிற எண்ணத்தோட வந்து ஒரு பத்து நிமிஷமாக வந்து தியானம் பண்ணிட்டு போங்க, மன அமைதி கிடைக்கும். மேலும் என்ன சொல்கிறாங்கன்னா, இவர் ஆரம்ப காலத்தில் வந்து காஞ்சிபுரத்துலேருந்து பெரம்பலூர் மாவட்டம் வெண்பாவூரில் வந்து தங்கியிருந்ததாகவும், அதன் பிறகு அங்கே இடையூறு ஏற்பட்ட பிறகு பெரம்பலூர் மாவட்டம் துறைமங்கலத்தில் ச கொஞ்ச நாள் தங்கியிருந்திருக்காரு. அப்புறம் அவருடைய தேடல் நிறைவேறலைங்கிறத தெற்கு நோக்கி நகர்ந்து இந்த அற்புதமான ஸ்தலத்தில் வந்து சிவதவம் செஞ்சு இங்கே வாழ்ந்து இங்கே முக்தி அடைஞ்சவர். மேலும் இங்கே வந்து ஆண்டுக்கு கார்த்திகை மாதம் கடைசி சோமவாரம், அதாவது கடைசி திங்கட்கிழமை குரு பூஜை நடக்கும். அது இல்லாமல் ஒவ்வொரு பௌர்ணமி அன்னைக்கு பௌர்ணமி பகல் பன்னெண்டு மணிக்கு பௌர்ணமி பூஜை நடக்கும். மற்றபடி வியாழக்கிழமை வந்து குரு வாரம் அப்படிங்கிறதுனால ஜனங்க வந்துட்டு போயிட்டுருப்பாங்க. திருச்சியிலேருந்து பத்தொம்போது கிலோமீட்டரில் இருக்குங்க இந்த ஊர். திருவெள்ளரைன்னு பேர். திருவெள்ளரையில் பஸ்ஸை பஸ்ஸில் வந்தீங்கன்னா திருவெள்ளரை பஸ் ஸ்டாப்பில் இறங்கி ஒரு அரை அரை கிலோமீட்டர் இறங்கி இங்கே ஒரு பெட்ரோல் பங்கு, பெட்ரோல் பங்குலேருந்து எதிர்த்தாப்பில் மண் ரோட்டில் வந்தீங்கன்னா இந்த சித்திரப்படத்தை அடையலாம். துறையூர்லேருந்து இருபத்தி மூணு கிலோமீட்ரு வந்து இப்போ திருவெள்ளரை இறங்கி வரலாம்.